ஃபஸ்ட்டு யாரும் சொல்லலைன்னு சொல்லாதீங்க. 2016-17 ஒரு தனியார் டிவியில் சாவரின் கோல்டு பாண்ட் அப்படின்னு ஒரு தவறான ப்ராடக்டை இந்த அரசாங்கம் லான்ச் பண்ணும்போது தங்கம் 10,000 ரூபாய்க்கு போகும் அப்படிங்கிறத நான் படிச்சுன்னு சொன்னேன். இவ்வளோ சீக்கிரம் போகுமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இவ்வளோ சீக்கிரம் போகும்னு நான் எதிர்பார்க்கல. ஒரு 7 வருஷத்தில் அது போயிடும், அப்படி 7-8 வருஷத்தில் இது போயிடும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. என் வாழ்க்கையில் நான் 10,000 தங்கத்தை பார்த்துருவேன்னு நான் சொன்னேன். அது வந்து டெஃபினட்டாக வந்து 7 வருஷத்துலேயே போகும்னு நான் நினைக்கல. பட் 7 வருஷத்தில் போயிடுச்சு. நான் இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகும்னு நினச்சேன். பட் அந்த 2-3 வருஷம் ஆகலை, அது போய் இப்போ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே போயிடுச்சு. நாளை கார்த்தால தங்கம் விலை குறைய போகுது. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது உலக சந்தையில் தங்கம் விலை குறைஞ்சிட்ருக்குது. பட் அதெல்லாம் 200 ரூபா 300 ரூபா ஒரு கிராமுக்கு குறையும். இப்போ இன்னைக்கு கார்த்தால வந்து ஆபரண தங்கம் வந்து 22 கேரட் கோல்டு வந்து 12,200 கிட்டே இருந்தது. Plus taxes plus making charges. So நீங்கள் மேக்கிங் சார்ஜெல்லாம் 10% போட்டிங்கன்னா 14,000 ரூபா 14,500 ரூபா ஒரு கிராம் தங்கம் மேக்கிங் சார்ஜ் சேர்த்து இருக்கும். அது மேக்ஸிமம் ஒரு 200-300 கிராமுக்கு ரூபா குறையலாம். இதே ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா ஒரு 10,500 11,000 வரைக்கும் குறையலாம். அது வந்து ஒரு short term fall. But long டேர்மில் திரும்பி ரிவர்ஸ் ஆகிடும். இந்த வருஷத்துக்கு எண்டு, that is இந்த வருஷம்னா இப்போ டிசம்பர் நான் சொல்ல, இன்னிலேருந்து அடுத்த தீபாவளிக்குள்ளே 15% ஏறுறதுக்கு தங்கம் வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்றைக்கி 12,000 ரூபா இருக்கிற தங்கம் 13,500 ரூபா ஆகும் அடுத்த ஒரு வருஷத்தில் நான் எதிர்பார்க்குறேன். இதுக்கு முக்கிய காரணம் வந்து குளோபல் மேக்ரோ எக்கனாமிக் கண்டிஷன். தங்கம்ங்கிறது வந்து it is not வந்து நீங்கள் கழுத்தில் போடுற நகை கிடையாது. தங்கம்ங்கிறது வந்து ஒரு கரன்சி, டிஃபேக்டோ உலக கரன்சி. டாலர் மேலே மக்களுக்கு இருக்கிற நம்பிக்கை குறையறதுனால மக்கள் சைனா ப்ளஸ் மற்ற பெரிய சென்ட்ரல் பேங்க்கெல்லாம் கோல்டு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. வருஷத்துக்கு 1500 டன் தங்கம் வாங்குகிறாங்க. ஒரு மார்க்கெட்லேயே வருது 4000 டன் தங்கத்தில் 1500 டன்னு சென்ட்ரல் பேங்க்ஸே வாங்குகிறாங்க. டாலரை விற்றுட்டு இவங்க கோல்டாக வாங்குகிறாங்க. அதனால தான் கோல்டு விலை பயங்கரமாக ஏறி இருக்குது. வந்து இது ரஷ்யாக்கும் ரஷ்யா சைனா ஒரு சைட்லேயும் ஒரு சைடில் அமெரிக்காவும் இருக்கிறதுனால இந்த தங்கம் விலை ஏறுறதை தவிர வேறு வழி கிடையாது. ஷார்ட் டேர்மில் கொஞ்சம் குறையலாம், மேபி 10% கூட விழலாம். 12,000ங்கிறது ஒரு 1,500 ரூபா வரைக்கும் ஒரு கிராம் குறையலாம். குறையும் சொல்லலை, குறையலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் திரும்பி சைனா வந்து மார்க்கெட்டில் வாங்க ஆரம்பிப்பாங்க. தங்கம் 10லேருந்து 15% அடுத்த 12 மாதத்துல ஏறும்.
இது வந்து தங்கத்துல முதலீடு செய்வதனால இந்த விலை ஏற்றம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடிகிறது. முதலீட்டு தங்கத்தையும் ஆபரண தங்கத்தையும் நம்ம ஒரே அளவுல தான் வச்சு பார்க்கணுமா? இப்போ இந்திய பொருளாதாரத்தினுடைய மதிப்பும் அதற்கு ஒரு காரணம். அதிக விலை கொடுத்து தங்கத்தை நம்ம வாங்க வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கிறோம். இந்திய ரூபாயினுடைய மதிப்பு குறைந்திருப்பதும் ஒரு காரணம். இந்த மாதிரியான காரணிகளும் சுட்டிக்காட்டப்படுகிறது.
ஆமாம், அது ரொம்ப தெரிஞ்சது தானே. நம்ம பேர் நம்ம ஒரு அன்னைக்கு நான் டிவியில் பேசினம்போது ஒரு சாமியார், வெள்ளை சட்டை போட்டிருக்கிற சாமியார் ஒருத்தர் சொன்னார், மோடி election ஜெயிச்சிட்டாரு, ஒரு டாலர் 40 ரூபாய்க்கு போகும்னாரு. இன்றைக்கி வந்து ஒரு டாலர் 88 ரூபாயில் இருக்குது. சாமானியன் போய் வாங்கணுன்னா 90 ரூபா ஆகும். இன்னொரு 5 வருஷத்தில் இது 120 ரூபா வரைக்கும் டாலர் ஏறும். அதனால் இந்தியன் ரூபாவோட வீக்னஸும் இதுக்கு ஒரு பெரிய காரணம். ஏன்னா நம்ம வந்து எக்ஸ்போர்ட் ரொம்ப கம்மி, நம்ம பண்ணுற இம்போர்ட் ரொம்ப ஜாஸ்தி. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் இம்பேலன்ஸ் இந்தியாவில் ரொம்ப ஜாஸ்தி. அதனால் ரூபா இன்னும் சரியுமே தவிர ரூபாவோட மதிப்பு ஏறாது. எஸ்பெஷலி இப்போ ஐடி இண்டஸ்ட்ரியிலையும் பல ப்ராப்ளம் இருக்குது. ஐடி இண்டஸ்ட்ரியோட நிலைமையே சரியில்லை. டிசிஎஸ்ங்கிற பெரிய கம்பெனிலேயே ஒரு 15,000லேருந்து 20,000 பேரை அவங்க வேலையை விட்டு அமிச்சிட்டேங்கிறாங்க. யூனியன்லாம் 60,000 பேரை வேலையை விட்டு அமிச்சிட்டேங்கிறாங்க. பெரிய பெரிய கம்பெனிகளில் ஐடியில் வேலை வாய்ப்புங்கிறது இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளோட IT sector தான் இந்தியாவில் பெரிய எக்ஸ்போர்ட் க்ரோத்து. அந்த எக்ஸ்போர்ட் அந்த அளவு ஏறாது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுனால அடுத்த 5 வருஷத்தில் ரூபா இன்னும் உயரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. 88ங்கிறது வந்து 110லேருந்து 120 வரைக்கும் போகும். 110ஆ 120ஆன்னு நம்மளால் சொல்ல முடியாது. அதே சமயத்தில் தங்கத்தின் விலையும் ஏறும். அதிபர் ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் இதுக்கு ஒரு தீர்வே வராது. ஏன்னா அவர் என்ன சொன்னார், போன வாரம் போய் இஸ்ரேலில் எல்லாத்தையும் பேசி வச்சுட்டேன், எல்லாம் சரியாக போயிடுச்சுன்னாரு. இன்றைக்கி இஸ்ரேல் திரும்பி காசால குண்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த தீர்வுங்கிறது ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் பெருசாக தீர்வு வராது. அவர் என்ன சொல்ல போகிறாருங்கிறது அவருக்கே தெரியாது. ஒரு நாளைக்கு கேட்டால் சைனா மேலே டேரிஃப் இல்லைங்கிறாரு, அடுத்த நாளைக்கு கேட்டால் சைனா மேலே டேரிஃபுங்கிறாரு. ஒரு ஒரு நாட்டுக்கு ஒரு ஒரு டேரிஃப் சொல்கிறாரு. அமெரிக்காவில் இருக்கிற கோர்ட்டே அந்த டேரிஃப் இருக்கா இல்லையான்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது டேரிஃப் போடலாமா போடக்கூடாதான்னு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கேஸ் போயிடுச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த அன்சர்டனிட்டியில் டாலர் மேலே நம்பிக்கை இல்லாமல் மற்ற எந்த கரன்சிக்கு போகணுன்னு தெரியாமல் பணம் டாலர் தங்கத்தை நோக்கி போயிட்டுருக்கு. ஒரேடியாக வந்து 3000லேருந்து 4000 3 மாதத்தில் எட்டினதுனால கொஞ்சம் ப்ராஃபிட் டேக்கிங்கிறது இருக்கும். அதில் ஒரு 5-6% குறையலாம். எவ்வளோ பர்சன்ட்டுன்னு குறையாது, மேபி 10% கூட குறையலாம். பட் அது ஷார்ட் டேர்மு. திரும்பி சைனா டாலர் கோல்டை வாங்கும்.
ரஷ்யா கோல்டை வாங்கும், டர்க்கி கோல்டை வாங்கும். 10% விழுந்தால் நம்ம மக்களே போய் கோல்டு வாங்க ஆரம்பிப்பாங்க. அதனால திரும்பி தங்கம் இந்த 10% கேப்பை ஈஸியாக க்ளோஸ் பண்ணிவிடும். அதுக்கப்புறம் மேலே இன்னும் ஏறுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது தங்கம். இது தங்கம் குறையறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா 22 கேரட் கோல்டுக்கு பதிலாக 18 கேரட் கோல்டு வாங்கணும்னு நினச்சிருப்பாங்க. அதுக்குள்ளே அதோட விலையே இன்றைக்கி 10,000 ரூபா கிராம் ஆனதுனால இப்போ சர்க்கார் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மோடி அரசாங்கம் நீங்கள் 9 கேரட் கோல்டை கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 9 கேரட் கோல்டு கூட நம்ம வந்து ஹால்மார்க் பண்ணி கொடுக்க போகிறோம் அப்படின்னு சர்க்கார் சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி மக்கள் வந்து 9 கேரட் கோல்டு வாங்கலாம் அப்படின்னு இருந்தால் அது ஒரு கிராமுக்கு இன்னித்த ரேட்டில் 4-5,000 ரூபா கிட்ட போகும். அந்த கேரட் கோல்டாக வாங்குறதை தவிர வேறு வழி கிடையாது.
அது வந்து ஒரு அட்வைசபிளான விஷயமா? கவர்மெண்ட் வந்து இப்போ நான் 9 கேரட் கோல்டு வாங்குங்க அப்படின்னு சொல்றது வந்து ஒரு அட்வைசபிளான விஷயமாக இருக்குமா?
அது சொல்லாமல் சொல்கிறது.
ஏன்னா நீங்க சொன்ன
கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, கோல்டை வாங்காதீங்கன்னு தான் கவர்மெண்ட் சொல்லுது. அரசாங்கம் தங்கம் வாங்காதீங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதனால தானே சாவரின் கோல்டு பாண்ட் போட்டாங்க. அந்த சாவரின் கோல்டு பாண்ட் பற்றி பேசுகிற அன்றைக்கி தானே அது 10,000 ரூபாய்க்கு போகும்னு. இன்றைக்கி வந்து கவர்மெண்ட்டுக்கே வந்து இந்த சாவரின் கோல்டு பாண்டு போட்டதில் 1.5 லட்சம் கோடி நஷ்டம். அந்த 1.5 லட்சம் கோடி நஷ்டத்தை ஈடுகட்ட முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தவிச்சிட்ருக்காங்க இன்றைக்கி ஃபைனான்ஸ் மினிஸ்டர். அதனால் இந்த சர்க்காரை நம்பி நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. சர்க்கார் இது மாதிரி முடிவெடுக்கிறச்செல்லாம் மக்கள்
இப்போ நீங்க சொன்ன மாதிரியே election டைம்ல மோடி அவர்கள் திரும்ப ஆட்சிக்கு வந்தா டாலரினுடைய மதிப்பு வந்து குறையும், இந்திய ரூபாயினுடைய மதிப்பு அதிகமாகும் அப்படின்னு பேசப்பட்டது போலவே தங்கத்தினுடைய விலையும் குறையும்னு சொன்னாங்கல்ல.
ஆமாம் இது மோடி நான் தைரியமாக அன்றைக்கே அதெல்லாம் குறையுன்னு எங்கே சொன்னாங்க? தங்கத்தின் விலை குறையவே குறையாது. ஏன்னா இந்தியாவில் தங்கமே கிடையாது.
ஓகே,
நம்ம தங்கையை வெளிநாட்டிலேருந்து தான் வாங்கணும். நீங்கள் தங்கத்தை, நீங்கள் பணத்தை டாலராக மாற்றி டாலரை வெளிநாட்டுக்கு அமிச்சு அதுக்கு பதிலாக தங்கமாக வாங்கி தங்கத்தை லாக்கரில் தான் வைக்கிறீங்க. தங்கத்தை யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. தங்கம் லாக்கரில் போகுது. உங்களுக்கு ஏதாவது வீட்டில் கஷ்டம், வீட்டில் ஏதாவது ஆத்திர அவசரத்துக்கு தங்கத்தை வெளில வச்சு பேங்க்கில் அடகு வச்சு கடனை வாங்கிக்கிறீங்களே தவிர இன்றைக்கி தைரியமாக தங்கத்தை போட்டுக்கிட்டு யார் வெளில போக முடியும்? தங்கத்தை மாட்டிட்டு வெளில போனீங்கன்னா எவனாவது பாவம் இன்ஜினியர் தான், இப்போ பேப்பரில் படிக்கிறோம், வேலை இல்லாத இன்ஜினியர்லாம் வந்து செயினை பிடிச்சி இழுக்கிறான் தான் படிக்கிறீங்க. அவங்களுக்கு எப்படி வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும்னு தான் நிர்மலா சீதாராமனும் மோடியும் பார்க்கணும். ஐடி கம்பெனியில் வேலை இல்லைங்கிறவன் படித்தவன் வெளில சுற்றி நீங்கள் பேங்க் லோனை கட்டுன்னு அவன் மேலே ப்ரெஷர் போடுறீங்க. எஜுகேஷன் லோனை திரும்பி கட்டுன்னு அவன் மேலே ப்ரெஷர் போட்டால் அவன் செயினை பிடிச்சி இழுக்கிறான். அது நான் ரைட்டுன்னு சொல்லலை. பட் மக்களுக்கு வேறு வழி என்ன தெரியுது? ஒரு இளைஞர் கஷ்டப்பட்டு படிச்சுட்டான், வேலைக்கு வந்துட்டான், வீட்டில் வந்து ப்ரெஷர், எஜுகேஷன் லோன் கட்டணும், என்ன பண்ணணும்னு பார்க்குறான். கழுத்தில் தங்கத்தை பார்த்தோன்னா கழுத்தை பிடிச்சி இழுக்கிறாங்க. டெஃபினட்டாக போலீஸ் பிடிச்சி அவங்கள ஜெயிலில் போடணும், அது தவறு தான். பட் சர்க்கம்ஸ்டான்சஸ் அப்படி தள்ளிட்டீங்களே, இந்த அரசாங்கம் 10 வருஷமாக பண்ணாதோட விளைவு தான் இது.
ஓகே திரு தர்மஸ்ரீ,
இன்றைக்கி ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் படிச்சுட்டு வெள்ளைக்கு வந்தாங்கன்னா,
ஓகே, இப்போ இந்திய ரூபாயினுடைய மதிப்பு தொடர்ந்து வீக்கனிங் ஆகிட்டே வருது இல்லையா? அதை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு என்னென்ன மெஷர்ஸ் வந்து இந்திய தரப்புல இருந்து, இந்த அரசு தரப்புல இருந்து எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
சார் நான் வந்து திரும்பி ப. சிதம்பரம் பல 10 வருஷத்துக்கு முன்னாடி மதிப்புக்கும் மரியாதைக்குரிய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் சொன்னதை திரும்பி நான் சொல்கிறேன். 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார்னா, அப்போ உங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை மக்களுக்கு, ஒரு போஸ்டேஜ் ஸ்டாம்ப் பின்னாடி கூட எழுதுகிற அளவு எக்கனாமிக் திங்கிங் இந்த கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் கிடையாதுன்னு சொன்னார். நீங்கள் படித்தீங்கன்னா பொருளாதாரத்தில் பெரிய பெரிய மேதைகளாக இருந்தவங்களெல்லாம் இவங்க அமுச்சு விட்டுட்டு ஐஏஎஸ் ஆளுங்களை கொண்டு போய் ரிசர்வ் பேங்க் கவர்னராக போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்க ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உலக புகழ்பெற்ற பெரிய பெரிய எக்கனாமிஸ்டாக நம்ம ஊரில் வந்து ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்திருக்காங்க. மன்மோகன் சிங்கே ஒரு பழைய ரிசர்வ் பேங்க் கவர்னர், ரகுராம் ராஜன் ஒரு உலக பிரசித்தப்பட்ட ஒரு எக்கனாமிஸ்ட்டு. அவர் நான் இருக்கேன்னு சொல்லும்போது அவரை அமுச்சுவிட்டு ஒரு ஹிஸ்ட்ரியில் எம்ஏ படித்தவரை தூக்கி ரிசர்வ் பேங்க் கவர்னராக போட்டீங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸரு. இப்போ இருக்கிற ஒரு ரிசர்வ் பேங்க் கவர்னருங்கிறவர் ஒரு electronics and computer science engineer. அவர் ரொம்ப திறமசாலியாக இருக்கலாம். ஆனால் இந்தியா வந்து உலகத்திலே 3வது லார்ஜஸ்ட் எக்கானமி. அந்த எக்கானமியை நடத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு எக்கானமிஸ்ட் வேணுமே தவிர அதில் நீங்கள் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போட்டு அதை நடத்த முடியாது. எக்கனாமிக்ஸ் படிக்கிறது வேறு, ஐஏஎஸ் படிக்கிறது வேறு. ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை வச்சு நீங்கள் ரிசர்வ் பேங்க் நடத்த முடியும்னு நினச்சிங்கன்னா இப்படி தான் ரிசல்ட் இருக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.